பாருங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னா, கேதுரால நீ யாரை கேட்டு கல்யாணம் பண்ண? ஆ? கேதுரால கல்யாணம் பண்ணி அஞ்சு பிள்ளை பெற்று வச்சிருக்க, இதெல்லாம் நான் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லலை. அவர் அவனை ஆசீர்வதிச்சார் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவர் அவனை ஆசீர்வதிச்சார் பார்த்தீங்களா. அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஆமாம், நீ இதை பண்ணிட்டு ஆனாலும் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன். இல்லை, ஆசீர்வதிச்சது முதல்ல. எத்தனை பேர் புரியுது? அழைக்கும் போதே அவனை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிச்சு உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னாரு. நல்ல சத்தியத்தை கேட்டுட்டு இருக்கிறீங்க, தெளிவாக கேளுங்க. உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்னார். ஆமாம், அப்போ ஆபிரகாம் ரொம்ப நல்ல பிள்ளை, ஒரே மனைவி. அதனால் தேவன் ஏமாந்து போய் ஆசீர்வதிச்சிட்டாரா? பின்னாடி அவன் கேதுரால கல்யாணம் பண்ணி அஞ்சு பிள்ளை பெப்பான், அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும், நன்கொடை கொடுக்க வேண்டியது இருக்கும்னு தெரியுமா தெரியாதா? நீங்களே ஃபில் பண்ணிக்காங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. அவன் பின்னாடி அவன் ஆகார கல்யாணம் பண்ணுறது, கேதுரால கல்யாணம் பண்ணுறது, அவனுக்கு பிள்ளைகள் பிறக்கும், அவங்களுக்கும் சொத்து கொடுக்கணும் இல்லையா? அப்பா இல்லையா? ஆ, அவன் ரொம்ப நல்ல அப்பா. அவன் இஸ்மவேல் மறுமனையாட்டிக்கு பிறந்தவனாக இருந்தால் கூட அந்த பையனை விட்டுறக்கூடாது, அவனையும் ஆசீர்வதிங்கப்பான்னு ஜெபம் பண்ண ஆளாக்கும். கர்த்தர் அவனையும் ஆசீர்வதிச்சார். நீ ஏன் நல்லவனா, நான் உனக்கு மேலே அப்படின்னு அவனையும் ஆசீர்வதிச்சார். எத்தனை பேர் புரியுது? ஆபிரகாம் செய்தது தவறான அது தேவனுக்கும் அவனுக்கும். ஆமாம், ஒரே மனைவி தான் தேவன் கொடுத்திருந்தார், அவனா விருப்பப்பட்டு கட்டிட்டா. ஆனாலும் அவருடைய ஆசீர்வாதம் ஆமாம் குறையவே இல்லை. என்னை ஆசீர்வதிச்சு ஆசீர்வதிச்சதா. மறுபடியும் சொல்கிறேன், தேவன் ரொம்ப நல்லவர். இல்லை தேவன் குருட்டாம்போக்கில் ஆசீர்வதிச்சிட்டான்னு யாராலும் சொல்ல முடியாது. தேவனுக்கு கேதுரால கல்யாணம் பண்ணுவான்னு தெரியும், அவருக்கு பிள்ளைகள் வரும், அந்த பிள்ளைகளுக்கும் கொடுக்கணுங்கிறது தேவனுக்கு தெரியும். தெரிஞ்சே ஆசீர்வதிச்சார். கையை தட்டி ஆமேன் ஆமேன். அவனுக்கு ஃபியூச்சர் ஃபியூச்சரே தெரியும். ஆமாம், எத்தனை பேர் புரியுது? ஆமேன். கர்த்தர் ஆசீர்வதிச்சார். ஆபிரகாமா ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டான். ஆனாலும் கிருபையா கர்த்தர் அவனை கடைசி வரைக்கும் நடத்தினார். அதான் தேவன். ஆமாம், தேவன் உங்கள் செயல் ஒன்றும் தேவன் ஒன்றும் செஞ்சிடாது. உங்கள் செயலை வச்சு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாருங்கிறதுக்கு இதுதான் எவிடன்ஸ். உங்கள் செயல்கள் அல்ல, தேவன் உங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பு. கையை தட்டி வேதம் அப்படிதான் சொல்லுது. நம்மில் அன்பு கூறுகிற அவராலே நாம் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். ஆமென். அதுக்காக நாலு பொண்டாட்டி கட்டுங்கன்னு பைபிள் சொல்லுதா? கர்த்தர் சொல்றாரா? கர்த்தர் சொல்லலை. கர்த்தர் கொடுத்தது ஒரு மனைவி தான். கர்த்தர் கொடுத்தது ஒரு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. அவன் மூலமாக அப்படி ஜெனரேஷன் பெருகும். அதுதான் கர்த்தர் டிசைன் பண்ணியிருந்தார். ஆனால் இது இவனுடைய விருப்பம். கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சிருக்கிறார். கர்த்தருக்கு இவன் பிள்ளை, சரி. ஆனால் அவனை போல நம்மளும் இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அது உங்கள் விருப்பம். மறுபடியும் அதான் சொல்கிறேன். ஆபிரகாமின் எல்லா ஆசீர்வாதமும் ஆபிரகாம் மூணு பொண்டாட்டி கட்டியிருந்தாரு அப்படின்னு போயிடக்கூடாது. ஆமேன். கர்த்தருடைய இருதய விருப்பம் ஒரு மனைவி. எத்தனை பேர் புரியுது? அவ்வளோதான். ஆமேன். கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற மனைவி உண்மையாக நேசிங்க. நம்ம லைஃப் அப்படிதான். ஆமேன். கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற கணவனார் உண்மையாக நேசிங்க. உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.